வணக்கம். முதல் தலைமுறை அறக்கட்டளையின் நிறுவனர் மாரிச்சாமி. எனக்கு இந்த பப்பட் கிளாஸை பற்றி இந்தியன் ஆயில் கார்பரேஷனில் மேனேஜிங் டைரக்டராக இருந்த குமார் அவர்கள் மூலிமா தாமஸ் மாஸ்டர் வந்து அறிமுகமானார். இதனால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு அவர் சொல்லும்போது மாணவர்களுக்கு கவனச்சிதறல்லாம் இருக்காது, படிப்பில் நிறையா ஃபோக்கஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. கடந்த 2 வருஷத்தில் பார்த்திங்கன்னா மாணவர்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக வகுப்புக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒழுக்கம் சார்ந்து இயங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வந்து தலைமை பண்புன்றது வந்து கூடியிருக்கு. ஒரு விஷயங்கள் வந்து நல்லா தெரிஞ்சவன் சொன்னால் கேட்கணுன்ற மாற்றங்கள் வந்திருக்கு. படிப்புலையும் இப்போ ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சாலும் இப்போ வந்து மிக சிறப்பாக செய்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ ஒரு திட்டமிட்டு செயல்படுறாங்க எல்லா விஷயத்துலையுமே. ஏன்னா ஒரு விளையாட்டாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், இதை இப்படி தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி இப்போது கதை மூலியமாகவும் அந்த அந்த கதை மூலியமாக சொன்ன கருத்துக்கள் மூலியமாகவும் அவங்க அந்த பப்பட் கிளாஸ் மூலியமாகவே இந்த பயிற்சிகள்லாம் வந்து மனமாற்றம், உடல் மொழியில் நிறையா மாற்றங்கள், பேச்சில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, சிந்தனைகள் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இப்போ கல்வியிலும் வந்து நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு பள்ளிக்கூடத்துலேயே ரிப்போர்ட் சொல்லிட்டு இருக்காங்க. தாமஸ் அவர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம், என்னோட பேர் விஜயலட்சுமி. முதல் தலைமுறை கற்றல் மையத்தின் மூலமாக வந்து நான் இங்கே மாலை நேர வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கோம் குழந்தைகளுக்கு கடந்த 7 வருடங்களாக. ஸோ எங்களுக்கு மாஸ்டர் தாமஸ் அவங்க வந்து 2022 வந்து எங்களுக்கு அறிமுகமானாங்க. ஸோ இந்த பொம்மலாட்ட பயிற்சி அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு புதுசாக இருந்துச்சு. இந்த பயிற்சியெல்லாம் வந்து எங்கள் குழந்தைகளுக்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. ஏன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் வசதியானவங்க கற்றுக்கக்கூடியதாக இருந்தது. நிறைய பணம் கட்டி கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த சூழ்நிலையை மாற்றி இந்த பயிற்சி வந்து முற்றிலும் இலவசமாக எங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ இந்த பயிற்சியோட மட்டும் இல்லாமல் இந்த பயிற்சியோட விளைவாக என்னென்ன மாற்றங்களை நான் பார்த்தேன் அப்படிங்கிறப்ப வந்து இந்த குழந்தைங்கள்ட்ட இருக்கிற உணர்வுகள் வந்து பகிர்ந்துக்கிறது. நிறைய நினச்சிட்டு இருக்கோம், சின்ன பசங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுது, அவங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம் நம்ம. ஆனால் அந்த குழந்தைகளுக்குள்ளேயும் கவலை இருக்குது, அவங்களுக்குள்ள ஷேர் பண்ண முடியாத விஷயங்கள்லாம் இருக்குது. அதை எப்படி ஷேர் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல நான் பார்த்தேன். குழந்தைங்க அவங்களோட எல்லா பிரச்சனைகளுமே வந்து எப்படி அவங்க ஒரு அப்பா கிட்ட எப்படி ஷேர் பண்ணிப்பாங்க, அந்த மாதிரி வந்து மாஸ்டர்கிட்ட வந்து அவங்க ஷேர் பண்ணிட்டு இருந்ததை நான் பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுடைய படைப்பாற்றலை வந்து எப்படி நம்ம அதிகரிக்க முடியும். நிறைய பேருக்கு வந்து அந்த கற்பனை திறன் இருக்கும், நல்லா ஓவியம் வரைவாங்க, நல்லா பேசுவாங்க. நிறைய எங்கள் குழந்தைங்களாம் கதை எழுதும், கவிதை எழுதும் அப்படிங்கிறத வந்து மாஸ்டர் வந்ததுக்கப்புறம் தான் கண்டுபிடிக்க முடிஞ்சது. அப்புறம் நிறைய லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் வந்து குழந்தைங்ககிட்ட வந்து ஜாஸ்தியானதை நான் பார்த்தேன். ஒரு விஷயத்த பொறுப்பு கொடுத்தா அந்த பொறுப்பை எப்படி வந்து சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறது, இந்த மாதிரி நிறைய நல்ல குவாலிட்டிஸ்லாம் எங்கள் குழந்தைங்க கிட்ட வந்து டெவலப் ஆகிறது கண் கூட நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஒரு வெளிநபராக இருந்து பார்க்காம எங்களோட ஒருத்தராக இருந்து எங்கள் குழந்தைங்க வழி நடத்திட்டு இருக்க மாஸ்டருக்கு எங்கள் இந்த இடத்துல எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.